ஒவ்வொருவரும் தங்களின் பிறந்த நட்சத்திரத்திற்குரிய திருக்கோவில்களை அறிந்து கொள்வதும் அக்கோவில்களுக்கு சென்று வழிபடுவதும் மிக மிக அவசியம். அதில் நாம் இன்று காண இருப்பது உத்திரம் நட்சத்திரம். திருச்சி லால்குடிக்கு அருகில் உள்ள இடையாற்று மங்களம் ஊரில் இருக்கும் ஸ்ரீ மாங்கல்ய ஈஸ்வரர் திருக்கோவிலுக்கு உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அடிக்கடி சென்று வணங்கி வர வேண்டும். உத்திரம் நட்சத்திரம் வரும் நாளில் சென்று வணங்குவது சிறப்பை தரும். திருமண காரியங்கள் தடையின்றி நடக்கும். பல மகரிஷிகள் சித்தர்களின் அருள் கிடைக்கும். எல்லா வளமும் புகழும் அடைவார்கள். திருமண காரியங்களுக்கு மிக உன்னதமான நட்சத்திரம் உத்திரமாகும். பங்குனி உத்திரம், சித்திரை உத்திரம் நட்சத்திரத்தில் தெய்வங்களுக்கே திருமணம் நடைபெறுகிறது. திருமண பத்திரிகையில் இருபுறமும் மாலைகளை தாங்கி வரும் பறவை போல் படம் போடும்போது உத்திர நட்சத்திர தேவதைகள் திருமணத்தை நடத்தி தருவதாக ஐதீகம். மாங்கல்ய மகரிஷியின் அருள் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திர தினத்தன்று சுமங்கலி பூஜை செய்வதும் சுமங்கலிகளுக்கு மஞ்சள், குங்குமம், தாலி சரடு, புடவை, ரவிக்கை கொடுப்பது தேவியின் திருவருள் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த சுமங்கலியிடம் ஆண் பெண் குழந்தைகள் பெற்ற மங்கள பொருட்களை கொடுத்து வாங்குவது திருமணம் மற்றும் சுபகாரியங்கள் நடக்கும். தாய் தந்தையரால் ஒதுக்கப்பட்டோர், பிள்ளைகளால் ஒதுக்கப்பட்டோர், கணவனால் கைவிடப்பட்டோர் இங்கு உத்திரத்தன்று சென்று வழிபட்டால் பலன்கள் கைமேல் கிடைக்கும். இது போன்ற ஆன்மீக குறிப்புகளுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.